அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் விழா என்பது உழவர்கள் சூரியனுக்கும் தன்னுடைய வளர்ந்திருக்கும் மாடு மற்றும் தனது வயல்வெளிகளுக்கும் நன்றியை தெரிவிக்கும் விதமாக இந்த பொங்கல் விழா தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டு வருகிறது. உழவர்கள் இல்லை என்றால் நம்மால் எந்த ஒரு வேலையும் உண்ண உணவின்றாமல் நாம் இருக்க முடியும். எனவே நாம் உழவர்கள் அனைவர்களுக்கும் நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். பொங்கல் விழா நமது கலாச்சாரத்தையும் நம்முடைய பழைய மரபையும் கொண்டு செல்ல ஒரு வழிவகையாக இருக்கிறது. இவற்றை நாம் காலங்காலமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதற்கும் இதுவே காரணமாகும். நம்முடைய அடுத்த தலைமுறையும் இந்த பொங்கல் விழாவை அவர்கள் மறக்காமல் பாரம்பரிய முறையில் கொண்டாட வேண்டும். பொங்கல் விழாவிற்கும் பாபாவிற்கும் தொடர்பு இருக்கிறதா என்று பலருக்கு கேள்விகள் எழுவது நியாயம். எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் நாம் பாபாவை முன்னிறுத்தி நாம் வணங்கி நம்முடைய பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி வந்தால் மிகவும் நன்மை பயக்கும். பொங்கல் அன்று நாம் வீட்டில் சர்க்கரை பொங்கல் செய்வோம் மற்றும் அனைத்து இனிப்பு பலகாரங்களும் செய்து சூரிய பகவானுக்கு படைத்து அந்த வாயில்லா ஜீவனாக மாடுகளுக்கு மாடுகளை ஒரு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் அவற்றை குளிப்பாட்டி அவர்களுக்கு தேவையான அலங்காரம் செய்து அவர்களுக்கும் மற்றும் படையல் போடுவார்கள். எனவே நாம் இந்த விழாவினை மிக சிறப்பாக கொண்டாடுவது நோக்கம் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவித்தும் அதற்கு உதவி புரியும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்றி தெரிவிப்பதற்கு. பாபாவும் அவர் வாழ்ந்த காலத்தில் சர்க்கரை பொங்கல் மிக அருமையாக செய்வார் என்பது பலமுறை அங்கு அன்னதானம் சாப்பிட்டவர்களுக்கு தெரிந்திருக்கும். பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் சர்க்கரை பொங்கல் செய்ததற்கான சாட்சிகள் சாய் சச்சரித புத்தகத்தில் இருக்கிறது. எனவே பொங்கல் திருநாளில் பாபாவை முன்னின்று நாம் அனைவரும் இந்த பொங்கலை கொண்டாடுவோம். அவர் எவ்வாறு இந்த சர்க்கரை பொங்கல் செய்தார் என்பதை சாய் சச்சரிதம் அத்தியாயம் முப்பத்தி எட்டு முன்னூத்தி அறுபத்தி நாலாவது பக்கம் முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் பாபா சர்க்கரை பொங்கல் எவ்வாறு செய்தார் என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாபாவுக்காக ஒரு சிறிது சிறிதே உணவு தேவைப்பட்டது என்றும் அவருக்கு தேவையானதும் சில வீடுகளில் பிச்சை எடுத்து பெறப்பட்டது என்பதும் முதன்மையே முதன்மையே எடுத்து சொல்லப்பட்டு விட்டது. ஆயினும் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்ததால் அவராகவே எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார். இந்த விஷயத்தில் அவர் எவரையும் சார்ந்திருக்கவோ தொல்லைப்படுத்தவோ இல்லை. முதலில் கடைவீதிக்கு சென்று சோளம், மாவு, நறுமண பலசரக்கு வகை முதலியவற்றை பணம் கொடுத்து வாங்குகிறார். கோதுமையை அரைத்தலும் தாமே செய்கிறார். மசூதிக்கு முன்னாலுள்ள திறந்த வெளியில் ஒரு பெரிய அடுப்பை வைத்து நெருப்பை மூட்டி அதற்கு மேல் ஹண்டி என்னும் ஒரு பாத்திரத்தை சரியான அளவு தண்ணீரை ஊற்றி வைக்கிறார். இரண்டு விதமான அண்டிகள் இருந்தன. ஒன்று சிறியது, மற்றொன்று பெரியது. முன்னது ஐம்பது பேருக்கு உணவளிக்க ஏற்றவல்லது, பின்னது நூறு பேருக்கானது. சில சமயங்களில் அவர் மிட்டா சாவல் என்னும் சர்க்கரை பொங்கலை சமைத்தார். சில சமயம் அவர் மிட்டா சாவல் என்னும் சர்க்கரை பொங்கலை சமைத்தார். மற்றும் சில சமயங்களில் புலவை மாமிசத்துடன் சமைத்தார். சில சமயங்களில் கொதித்து கொண்டிருக்கும் வரன் என்னும் சூப்பில் கோதுமை மாவை சிறு உருண்டையாகவோ அல்லது தட்டையாகவோ ரொட்டியாகவோ செய்து மிதக்க விட்டார். வாசனை பொருள்களை அம்மியில் வைத்து இடித்து தூளை சமையல் பாத்திரத்தில் போட்டார். உணவை மிகவும் சுவையானதாக்க இவர் எல்லா சிரமங்களையும் எடுத்துக்கொண்டார். ஜவ்வரிசி கேழ்வரகு மாவை தண்ணீருடன் கொதிக்க வைத்துவிட்டு அதை தயிருடன் கலந்து அம்பியில் கூழ் தயாரித்தார். உணவுடன் இந்த அம்பிலை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக விநியோகித்தார். உணவு ஒழுங்காக வேகுகிறதா என்பதை பார்க்க பாபா தனது கபினி கபினியை கைமேலே சுருட்டிவிட்டு தனது வெறும் கையால் கொதிக்கும் பாத்திரத்தில் துளியும் பயமின்றி கொதிக்கும் கலவையை நன்றாக மேலும் கீழும் எல்லா பக்கங்களிலும் கலக்கி விடுகிறார். கை வெந்ததற்கான எந்த அடையாளத்தையோ முகத்தில் பயத்தின் எவ்விதமான சாயலையோ காண முடியவில்லை. சமையல் முடிந்ததும் பாத்திரங்களை மசூதிக்கு கொண்டு வந்து உரிய முறையில் மௌல் மௌல்வியை கொண்டு புனிதமாக்கிறார். முதல் உணவின் ஒரு பகுதியை மகல்சா பகுதியையும் தாத்தா பாட்டிகளுக்கும் அனுப்பிவிட்டு மிச்சத்தை எல்லா ஏழை எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் அவர்கள் உள்ளம் நிறையும் வண்ணம் தமது கையாலே பரிமாறினார். பாபா தாமே சமைத்து தாமே பரிமாறிய உணவை உட்கொண்டவர்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதிர்ஷ்டசாலிகள். இத்தருணத்தில் ஒரு சிலர் சந்தேகத்தை கிளப்பலாம். பாபா காய்கறிகளையும் அசைவ உணவையும் பிரசாதமாக தனது அடியவர்களுக்கு ஒரே மாதிரியாகவா வழங்கினார்? விடை விடை வெளிப்படையானது, எளி எளிதானது. அசைவ உணவை பழக்கப்பட்டோருக்கு அண்டியிலிருந்து பிரசாதமாக உணவு வழங்கப்பட்டது. அதில் பழக்கமில்லாதவர்களை அதை தொட அனுமதிப்பதில்லை. இவ்வுணவு விசேஷமாக அனுசரித்து அவர்களுக்கு அவர்கள் அவர்களிடமிருந்து எவ்வித விருப்பத்தையோ ஆசையோ தூண்டி விட்டதில்லை. மிக தெளிவாக பாபா எவ்வாறு சர்க்கரை பொங்கல் செய்தார் என்பது அத்தியாயத்தில் முப்பத்தெட்டாவது அத்தியாயத்தில் உங்களுக்கு தெளிவாக இருக்கிறார். பாபா தாம் செய்த உணவுகளில் அதிகமாக தயாரித்தது சர்க்கரை பொங்கல் என்பது உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்தியாகும். ஏனென்றால் அவர் தான் ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சை எடுத்து வந்து அந்த உணவுப் பொருள்களை வைத்து அங்கு தயார் செய்து தாம் கையாலேயே எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்து வந்திருக்கிறார். காரணம், ஒரு மனிதன் எவ்வளவு நிலம் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வான், நகை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வான், பணம் கொடுத்தாலும் வேணாம் என்ற எண்ணம் இருக்காது. இன்னும் கொடுப்பார்களா என்ற எண்ணம் எல்லோருக்கும் தோன்றுவது இயற்கை. ஆனால் நாம் வயிற்றுக்கு அளிக்கப்படும் உணவு ஒரு மனிதன் திருப்தியாக சாப்பிட்டால் போதும் என்ற அவன் வாயிலிருந்து உடனடியாக வரும். போதும் என்ற சொல் ஒரு தானத்திற்கு கிடைக்கும் என்றால் அது அன்னதானத்திற்கு தான் என்பதை பாபா உணர்ந்தார். எனவே தன்னை தாடி வரும் பக்தர்கள் அனைவரும் திருப்தியுடன் உண்ண வேண்டும் என்பதே பாபாவின் விருப்பமாக இருந்தது. இந்த பொங்கல் பண்டிகையையும் நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். பொங்கல் பண்டிகை கொண்டாட முடியாமல் இருக்கும் வறியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு சிறு உதவிகளை செய்யுங்கள். உண்மையில் இந்த உதவிகள் பாபா நம்மிடம் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். நீங்கள் செய்யும் சிறு சிறு உதவி கூட பாபாவை மிகவும் மகிழ்ச்சி உள்ளாகும். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாங்கள் அனைவரும் எங்களால் முடிந்த சிறு உதவிகளை இங்கே இருக்கும் குழந்தைகளுக்கு செய்ய முடிவெடுத்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களிடம் இருக்கும் அந்த அந்த பிஸ்கெட் பாக்கெட்டுகளையும் இனிப்புகளையும் அந்த குழந்தைகளுக்கு சென்று கொடுக்க முடிவு செய்திருக்கிறோம். அவர்களுக்கு தேவையான இரண்டு நாட்களுக்கு தேவையான பிஸ்கெட் பாக்கெட் மற்றும் இனிப்புகள் வாங்கி கொடுப்பதற்கு முடிவெடுத்து அதற்கான வேலைகள் முடிந்துவிட்டது. ஒரு சாய் சகோதரி அது தேவையான பிஸ்கெட் அனைத்தும் எங்களுக்கு வாங்கி கொடுத்து விட்டார். அவற்றை கொண்டு சேர்ப்பதற்கு நாளை மாட்டுப்பொங்கல் அன்று அவர்களிடம் சென்று கொடுத்து விட்டு வருவோம். பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் செய்யும் சிறு சிறு உதவிகள் மிகப்பெரிய பயனை நமக்கு கொண்டு வரும். எங்களுடைய பொங்கல் இவ்வாறாகத்தான் நாங்கள் கொண்டாடி வருகிறோம். ஏனென்றால் பொங்கல் அன்று அவர்களுக்கு உணவு அளிக்க நாங்கள் முடிவு செய்தோம். ஆனால் அங்கு ஏற்கனவே பல பேர் உணவு அளிக்க வந்து விட்டதால் பொங்கலுக்கு எங்களால் உணவளிக்க முடியவில்லை. காரணம், பொங்கல் அன்று மூன்று பொங்கலுக்கும் அவர்கள் உணவளிக்க பல பேர் முன்வந்து இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரிவித்து விட்டார்கள். எனவே அவர்களுக்கு தேவையான பிஸ்கெட்டுகள், பழங்கள் மற்றும் இனிப்பு வகைகளை வாங்கி கொடுத்து விட்டு வருகிறோம். நீங்களும் உங்கள் பொங்கலை பாபாவோடு கொண்டாடுங்கள், மற்ற ஜீவராசிகளோடு கொண்டாடுங்கள், மற்றவர்களோடு சேர்ந்து உங்கள் அன்பை பராமரி பராமரி பராமரித்துக் கொள்ளுங்கள். பாபா உங்களோடு இருப்பார், உங்கள் அருகிலேயே இருப்பார், உங்கள் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருப்பார் என்பது தெளிவான உண்மை. பாபா சமைத்த பொங்கலை நீங்களும் இந்த பொங்கல் என்று சமைத்து மற்றவர்களுக்கு கொடுங்கள். மற்றவர்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். பாபா உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.